ஒரு நிமிஷம் மேலே தள்ளிடாதீங்க. மெதுவடை வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், அது ஒரு 1.5 மில்லியன் போயிட்டு எல்லோரும் கமெண்ட்டில் மாவு அரைச்சி காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. உளுந்து வந்து முழு உளுந்து தாங்க எடுக்கணும். முழு உளுந்தை எடுத்து இந்த மாதிரி 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து தண்ணியை பிடிச்சி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் பாருங்கள். நல்லா இப்போ ஊறி வந்துட்டு இதை ரிட்டனும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாருங்கள், அது எவ்வளோ நல்லா பூ போல் மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள் ஊறி. இதுக்கப்புறம் அதுக்கு வந்து தண்ணி பதங்க, எந்த அளவு உளுந்து இருக்கோ அந்த அளவு மட்டத்துக்கு வந்து தண்ணியை பதம் வச்சுக்கோங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. நான் இந்த அளவு தாங்க வைப்பேன். வச்சு கிரைண்டரில் அப்படியே கொட்டி விட்ருவேன். கிரைண்டர் வந்து நம்ம கிரைண்டர் வந்து பெரிய கிரைண்டர், அதனால் தாராளமாக ஓடும். இதுக்கப்புறம் நான் ஊடையில் வந்து எட்டியே பார்க்க மாட்டேன், அது பாட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து தண்ணியை வச்சு உங்களுக்கு காட்டுதேன் எப்படி சத சதன்னு ஓடுதுன்னு, கிரைண்டர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து மாவு வந்து நல்லா பொங்கி இருக்குது, இன்னும் அரைக்கணும். இப்போ வந்து பாருங்கள், கிரைண்டர் கல் ஸ்லோவாகிட்டு இப்போ வந்து நல்லா கிரைண்டிங் லெவலில் ஓடிட்டுருக்கும். நான் ஒரு கரெக்டாக அந்த இவ்வளோ மாவையும் கொட்டி விட்டோம்னா கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம் கழித்து வந்து பார்ப்பேன், மாவு தயாராக இருக்கும். இந்த பதம் தாங்க பாருங்கள். எடுத்து இப்படி விடுதேன், நல்லா கட்டியாக இப்படி வந்து இருக்குன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நம்ம வழக்கம் போல் என்னென்ன சேர்ப்போம், பெருங்காய பவுட்ரு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், இதை மட்டும் சேர்த்தாலே போதுங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு, மெயின் அரிசி மாவு தாங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். நான் வந்து மொத்தம் 5 கிலோ உளுந்துக்கு வந்து 1 கிலோ அரிசி மாவு வந்து ஃபுல்லாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா பேட்டர் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், நம்ம வந்து வடை பேட்டர் வந்து எப்படி கரெக்டாக கை பதத்துக்கு எவ்வளோ நீட்டாக வந்து இருக்குன்னு பாருங்கள். இந்த பதத்துக்கு நீங்கள் போட்டாலே போதும், வடை சூப்பராக வேறு லெவலில் மொறு மொறுன்னு வருங்க. மாதிரி வடை மாவை எடுத்து நல்லா உருட்டி அதை வந்து பெருவிரலை வச்சு இப்படி அமுக்கி விடணும். அமுக்கி விட்டு ஹோல் வந்து நல்லா பெருசாகணும். இப்படி வந்து குத்தக்கூடாது. இப்படி குத்துனா அந்த வடை வந்து போண்டா மாதிரி தான் இருக்கும். வடை வந்து உங்களுக்கு ஷேப் வராது. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி பெருவிரலை வச்சு இப்படி அமுக்கி நீங்கள் ஒட்டிங்கன்னா அந்த வடை வந்து ஒன் போல் ஷேஃபாக ரவுண்டாக அழகாக வரும். பாருங்கள், நம்ம வடை வந்து எப்படி பிஸ்கட் மாதிரி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.